இமாம் ஷாஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி ஒரு அற்புதமான ஒரு நிகழ்ச்சி சொல்லுவாங்க. ஒரு மனிதர் முற்காலத்துல ஒரு அரசர் ரொம்ப குண்டா இருந்தார். ரொம்பன்னா ரொம்ப குண்டா இருந்தார். அவருடைய உடம்பு மெலிய வைக்கிறதுக்காக எத்தனையோ மருத்துவர்கள்ட்ட போய் என்ன செய்தாரு, அவர் மருந்து சாப்பிட்டாரு. எந்த மருந்தும் அவருடைய உடம்ப மெலிய வைக்கல. நாளுக்கு நாள் அவர் உடம்பு பெருகிக்கிட்டு தான் போச்சு. இப்படியே போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு மருத்துவர்கிட்ட போனார். அவரு ஒரு பெரிய சிந்தனைவாதியாகவும் இருந்தார். அவர் பார்த்தாரு, இவருக்கு மெடிசின் மூலமாக இவருக்கு நம்ம எந்த வைத்தியத்தையும் செய்ய முடியாது அப்படின்ட்டு அவர் ஒரு யோசனை சொன்னார். அதாவது நீங்க எதனாலும் சாப்பிடுங்க, இந்த மாசம் ஒரு மாசம் தான் நீங்க உயிரோடு இருப்பீங்க, நீங்க ஒரு மாசத்துல நீங்க இறந்துருவீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பீதியை கிளப்பினார். ஏன்னா எதுவாலும் சந்தோஷமா இருந்துக்குங்க, ஒரு மாசம் தான். அப்போ அவர் சொன்னாரு, நீ என்ன, நான் ஒரு கால் இறக்கலைன்னா நீ சொல்றது பொய்யா இருந்தா என்னை ஒரு மாசம் பயத்திலேயே நீ உண்டாக்குனதுக்காக வேண்டி நான் உன் மேல நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னா, நீங்க என்னை கொலை கூட பண்ணிக்கங்க நான் அப்படின்னு சொன்னார். நான் அப்படி நீ சொல்லுது நடக்கல, நான் வந்து உனக்கு உயிர் உனக்கு தூக்கு தண்டனை கொடுக்க கூட நான் தயங்க மாட்டேன்ட்டேன். ஒரு மாதம் ஒவ்வொரு நாளா கழிந்தது, 30வது நாளும் கழிந்தது, 31வது நாள் வந்து விட்டது. ஆனால் அரசர் இறக்கு. உடனே எந்த வைத்தியர் அவருக்கு கெடு கொடுத்தாரோ அவரை கூப்பிட விட்டு கடுமையான கோபமானார். அப்ப அவர் சொன்னாரு, அரசரே, இப்பொழுது உங்கள் உடலை கண்ணாடியில் பாருங்கள் அப்படின்னார். கண்ணாடியில் பார்த்த பொழுது அவருடைய பழைய உடம்பு இருக்கல. அப்பதான் சொன்னாரு, நான் முடிவு பண்ணேன், எந்த மருந்தும் உங்களுக்கு இது பண்ணாது, ஒன்லி கவலை, கவலை மட்டுமே நம்மளை என்ன செய்யும், மெலிய வைக்கின்று. அதுவும் மரண கவலை ரொம்ப கவலையாயிரும். அதனாலதான் மரணத்தினுடைய கவலையை உங்கள்கிட்ட சொன்னேன். இப்போ உங்களுடைய நோக்கம் நிறைவேறிச்சு பாருங்க அப்படின்ன உடனே அவருடைய புத்திசாலித்தனத்தை பாராட்டி நிறைய பரிசுகளை என்ன செய்தார், கொடுத்தார்.